உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மகர ராசினா சொல்ல வேண்டியதே இல்லை. சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உங்களுடைய வீட்டிற்கு செவ்வாய் உச்ச வீடுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எதுலேயும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, போல்டாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, ஒரு முடிவெடுத்தால் முடிவில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, எங்கேயும் யாருக்கும் பயப்பட பண்ண மாட்டீங்க. ஏன்னா நல்ல ஒரு விரிந்த ஒரு நட்புகள் கொண்டவங்க நீங்கள். எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் உங்களுக்கு ஒரு செல்வாக்கு உருவாக்கக்கூடிய அளவுக்கு திறமையும் ஆற்றலும் மேன்மையும் உண்டு. ஒரு வேலையை முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதை முடிக்கணும். முடிக்கிற வரைக்கும் தூக்கம் இருக்காது, சாப்பிட்ற சாப்பாடு கூட கரெக்டாக இறங்காதுன்னு சொல்லலாம். பட் சுறுசுறுப்பாகவும், ஏன்னா சரராசி இல்லையா, சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் செயல்படுவீங்க. தெய்வ நாட்டம் உங்களுக்கு அதிகம். தெய்வம் ஆன்மீக சம்மந்தப்பட்ட ரீதியில ரொம்ப நாட்டம் அதிகம். அதுலேயும் சில நல்ல விஷயங்களில் ஈடுபடுறது எப்பவுமே உங்களுக்கு பிடிக்கும். அது பொது விஷயங்களாக இருந்தாலும் சரி, தெய்வ சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் நன்மைகளும் நன்கொடைகளும் கொடுக்குற அளவுக்கு உங்கள் மனசு என்றைக்குமே அதை சார்ந்து பயபக்தியோடு இறங்கி செயல்படக்கூடியவங்க நீங்கள். அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பர்ஃபெக்டாக இறங்கி செய்த உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஏழரை சனி தொடக்கத்தில் இருந்தே கடந்த ஏழு எட்டு வருஷமாகவே உங்களுடைய நிலை, உங்களுடைய சூழல் எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு இருந்தாலும் அதையும் ஃபேஸ் பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஆரோக்கிய ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் கடந்து இன்னைக்கு ஏதோ ஒரு விதத்துல நமக்கு எல்லாமே பாசிட்டிவான ஒரு நிலைகள் உருவாகி அந்த கிரக பயிற்சிகளால் வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைக்கணுன்ற நம்பிக்கையோடு இருக்கிறீங்க. அந்த நம்பிக்கைக்குரிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு பயிற்சியாகி ஒரு நல்ல அருமையான இடத்துல அமர்ந்திருக்கு. அதே சமயம் குறிப்பா இதுல உங்களுக்கு ஹைலைட்ஸ் சனி பகவான். இந்த சனி பகவானது பயிற்சி உங்களுக்கு மாபெரும் பலம். அதற்கு முன்னாடி ராகு அந்த இடத்துல இருந்து பலமான ரீதியில் தான் இருந்தார். பட் இந்த சனி பகவான் பெரிய லெவலில் உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ரீதியில லக்னாதி, அதாவது லா ராசினுடைய அதிபதி லக்னாதிபதி வந்து மூன்றாம் பாவத்துல, அதுவும் சனி பகவானா மாறி அந்த மூன்றாம் இடத்துல நின்னாலே அது பலமான ஒரு ஜாதகம்னு சொல்லுவோம். அப்போ கோச்சாரத்துல இப்போ மூன்றில் சனி இருக்கிறது வெற்றிக்குரிய ஒரு காலமா இருக்கும். பல பேருக்கு வெளிநாடு, வெளி ஊர், வெளி முயற்சிகள் எல்லாமே பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கூடி கொடுக்கும். புது முயற்சிகள் கை கொடுக்கும். புது முயற்சிகள்ன்றது எப்படின்னா, ஒரு வியாபாரம், ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை உருவாக்கலாம், பண்ணலாம் நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலம். அதே நேரத்தில் வேலை இல்லை, ப்ரமோஷன் கிடைக்குமான்னு எதிர்பார்த்து வாழ்ந்தவங்களுக்கு திடீர்னுட்டு ஒரு டேர்னிங்கால ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கிற அளவுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. அதில் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு வெற்றி படிக்கும் முதல் படியாக இருக்கும். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு பாக்யாதிபதி ஆட்சி பெறுகிறார் புதன் பகவான். ஆறாம் தேதி மிதுனத்திற்கு போயிடுவார். சுக்கிர பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு நாலாம் வீட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் எப்படி இருக்கிறான்னா மாளவிகா யோகத்தில் இருக்கார். இந்த அமைவு உங்களுக்கு ரொம்ப அந்தஸ்து மரியாதை, பல பேருக்கு வண்டி வாகனங்கள், கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அது பூர்த்தி அடையும். வண்டி வாங்கணுன்ற ஆசை பூர்த்தி அடையும். இதற்குரிய ஒரு காலம். இப்போ நிறைய பேர் அதை கமிட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, கமிட்மெண்ட் பண்ணுவீங்க, அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் இத்தனை நாட்களாக உங்களுடைய ராசியினுடைய அதிபதியில அவர் உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் உங்க ராசியில. அப்படி உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் இத்தனை நாளாக ஏழாம் பாவத்துல நீச்சம் அடைஞ்சு நின்னார். அவர் யார்? உங்களுடைய நாலாம் அதிபதியும் பிளஸ் அந்த பதினொன்று லாபஸ்தானாதிபதியும். அந்த செவ்வாய் லாப சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவர் இப்போ வந்து உங்களுக்கு மாறும் பொழுது அந்த லாபமும் பிளஸ் வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில மேன்மைகள் அடைவீங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி பலம் பெறுவது உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலைகள் உருவாகும். இந்த நல்ல விஷயங்கள் என்னன்னா திருமண முயற்சிகள் கைகூடும். கடந்த காலகட்டங்களில் திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா மணவர வரைக்கும் போய் கூட ரிஜெக்ட் ஆகியிருந்திருக்கும். அதிலிருந்து ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல ரிசல்ட் அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து இந்த பிரச்சனைகள் குடும்பத்தை வரைக்கும் பாதித்து குடும்பத்தில் இருந்த நிம்மதி சந்தோஷங்களும் கெடக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் இப்போ சரி செய்யக்கூடிய அளவுக்கும் அதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிலையை உருவாக்குற அளவுக்கு இங்கே வழியும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாக போகுது. அது மட்டும் இல்லை, வெளிநாடு முயற்சிகள் நூறு சதவீதம் சக்ஸஸ் கிடைக்கும். ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேங்க. என்னுடைய முயற்சியால் ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட் உருவாக்கி நான் வந்த வேகத்துக்கு பெரிய இலக்கு உருவாக்கலாம். ஆனால் என்ன நடந்ததுன்னே தெரியல, தேவையில்லாத சில பாதிப்புகளால் இன்னைக்கு சில நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டா நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக, அதற்குரிய நல்ல வழிகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. இதுல உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவாதிபதி நாலாம் வீட்டில கேந்திரஸ்தானத்தில் மாளவிகா யோகத்தோட நின்று அவர் பார்வை பத்தாம் வீட்டில் விழுவதனால் வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்கனவே இருந்த டென்ஷன் குறையும். ஆல்ரெடி சில இடங்களில் பிடிக்காம வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, வேற எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சா போயிடலாமான்ட்டு அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சிலர் வேலை இழந்து உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியிலையும் வாழ்வாதார குடும்ப ரீதியில் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் ஒவ்வொரு கமிட்மெண்ட்டும் இன்னைக்கு இந்த வேலை ரிஜெக்ட் ஆனதுனால எல்லாமே பிரச்சனைகளாக இருக்கேன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு வேலை கிடைச்சி இது எல்லாத்தையும் சரி செய்வீங்க. அந்த வேலையிலிருந்து நல்ல குரோத் ஆகிடுவீங்க. அருமையான வளர்ச்சி பாதைக்கு போக போகிறீங்க. கவலைகள் வேண்டாம். இது உங்களை சமாதானப்படுத்த நான் சொல்லலை, உங்களை திருப்திப்படுத்த சொல்லலை. ஒரு ராசிக்கு நாலாம் இடத்துல பத்தாம் அதிபதி நின்று அவர் யோக நிலையில, மாளவிகா யோக நிலையில நின்று மீண்டும் அவர் பத்தாம் வீடு சுய வீட்டை பார்க்கறது அவ்வளோ நல்லது. இது ஒரு அருமையான அமைப்பு. அதுலேயும் மூன்றாம் பாவத்தில் சனி இருக்கிறதுனால முயற்சி ஜெயமாக போகுது. இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ். குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல தான் விழுது, ஐந்தாம் பார்வையா. அப்போ பத்தாம் இடம்ன்றது தொழில் வேலை சார்ந்த இடம். அந்த இடம் டோட்டலாக ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இப்போ கவலைப்பட வேண்டியதே இல்லை. இதில் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி தான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு சுக்கிரன். அவர் அந்த இடத்திற்கு இப்போ அவரும் நல்ல இடத்து. இத்தனை நாளாக மூன்றாம் வீட்டில் வந்து மறைஞ்சு உச்சம் அடைஞ்சிருந்தார். அதனுடைய விளைவுகள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளும் ஆரோக்கிய பாதிப்புகளும் கல்வி ரீதியில டோட்டலாக டவுன், அவங்களுக்கு வேலை சார்ந்த வாய்ப்புகள் தடையாகிறதும், அவங்களுக்குரிய முயற்சிகளுக்காக கட்டின பணத்துக்கு பணமும் கைக்கு வரல, வேலையும் கிடைக்கல, என்ன செய்யறதுன்னே தெரியல என்ற குழப்பத்தில் இருந்த பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு சில நியூஸ் வரக்கூடிய அருமையான காலமாக வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அவங்களுடைய திருமண முயற்சிகள் கைகூடி வரும். கடந்த காலகட்டங்களில் திருமணத்தினால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே கடந்து வந்திருப்பீங்க. அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்குரிய ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. இந்த ஜூன் மாதத்தில் ஒரு நல்ல புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் கொடுத்த பணம் கை வந்து சேரும். குடுக்கல் வாங்கல் ரீதியில் கொடுத்த பணம் கைக்கு வரல, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. நாளுக்கு நாள் இங்கே பிரச்சனைகள் அதிகமாகுது. வரவேண்டிய பணம் வந்தால் பிரச்சனை சரி செஞ்சுக்கலாமே நினைச்ச உங்களுக்கு வரலையேன்ற வருத்தம் இருந்திருக்கும். அந்த வருத்தத்திற்கு அருமையான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக சரி செய்திருவீங்க. பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு புது முயற்சிகள் மட்டுமல்ல, வீடு கட்ட, வீடு வாங்க, அது மட்டும் இல்லாமல் பூமி சார்ந்த விஷயங்களில் கமிட்மெண்ட்டாக ஏற்கனவே கட்டின வீடு பாதியில் நிற்குதுங்க, அதற்குரிய முயற்சி எவ்வளோ எடுத்தாலும் பண்ண முடியலன்னு நினச்சவங்களுக்கு இந்த நேரத்தில் அதெல்லாம் கை கூடி வரும். இதில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நீங்கி ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். காரணமே இல்லாமல் ரிஜெக்ட், குடும்பத்தில் வந்து டைவர்ஸ் ஆகிற வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சு கடந்த காலகட்டங்களில் அப்படின்னு நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாமே சரியாகிடும். மூவ் பண்ணுங்க, முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்க்கு உண்டான ஒரு காலமாக இது இருக்க போகுது.
நான் சொல்ற இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தை பொறுத்து பலன் மாறுபடும். ஏன்னா அந்த ஜனன ஜாதகத்துல இந்த குரு சனி இவங்கெல்லாம் எத்தனை பரல்களோடு இருக்கிறாங்க, மூணு பரலுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா டாப் லெவலில் வேலை செய்யும், ஜாக்பாட் அடித்த மாதிரி. நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்றுன்னு வந்துருச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. உங்களுடைய லக்னம் இன்னைக்கு உங்களுடைய ராசி வந்து மகர ராசியாக இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஒருவேளை இதே மகர ராசியாக இருந்து உங்களுடைய லக்னம் மீன லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்? உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் முயற்சியால் ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய மேன்மைகள் இருந்தாலும் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய லக்னம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை இது வந்து கும்ப லக்னமாக சாரி தனுசு லக்னமாக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது திடீர் இழப்புகள், தனுசு லக்னம் ப்ளஸ் மகர ராசியாக இருந்துட்டா திடீர் திடீர்னு இழப்புகளை சந்திக்கிறது, கடன் சுமைகள் ஆகிறது, தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கிறது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, தன் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லாத அளவுக்கு நிம்மதி சந்தோஷத்தை இழந்து வாழக்கூடிய நிலைமை. ஏன் வாழ்ந்துட்டு இருக்கோன்னு தெரியல, எதுக்காக வாழணுன்ற அளவுக்கு மனசை காயப்படுத்திடும். இப்படி ஒரு ராசிக்கு ஒரு லக்னத்தை பொறுத்து பலன் மாறுபடும். இதே ரிஷப லக்னமா இருந்துட்டா டாப் நீங்க தான், உங்களுக்கு நிகர் நீங்க யாருமே இல்லை. அவ்வளோ பாசிட்டிவாக அவ்வளோ ஹை லெவலில் டாப் பொசிஷனில் நீங்கள் ஒரு பெரிய ஒரு பிரபலமான ரீதியில் இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஜாதகம் இருக்கும். அப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து இங்கே பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்தீங்கன்னா அது நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.